இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவினுடைய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். திங்கட்கிழமை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, புத்தர் மரண படுக்கையில் இருக்கின்றார். அவரை சூழ்ந்திருந்த அத்தனை சீடர்களும் அழுது புலம்புகிறார்கள், மீளா துயரத்தில் இருக்கின்றார்கள். புத்தருடைய முக்கியமான சீடர்களில் ஒருவர் ஆனந்தா. ஆனந்தாவும் புத்தருக்கு அருகாமையில் இருந்து அழுது கொண்டிருக்கின்றார். இவ்வளவு நாட்கள் எங்களெல்லாம் வழிநடத்தி விட்டு நீ இறக்கப் போகிறாயே, எங்களை யார் வழிநடத்துவா என்று ஆனந்தா கேட்க, புத்தர் கூறினாராம், நான் மீண்டும் பிறப்பேன், மீண்டும் பிறக்கப் போகிறேன் என்று சொன்னவுடனே அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. ஆனந்தா கேட்டார், மீண்டும் நீ எங்கே பிறப்பாய் என்று. புத்தர் கூறினாராம், எங்கெல்லாம் அன்பும் அறச்செயலும் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நான் பிறக்கின்றேன் என்று கூறினாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பும் அறச்செயலும் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நான் பிறப்பேன். அன்பில்லாமல் அறச்செயல் செய்ய முடியாது. வெறும் பேச்சில் அல்ல, செயலில் காமிக்க வேண்டும். இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். பிரதிபலன் பாராமல் நீங்கள் தண்ணீர் கொடுத்திருந்தாலும், நோயாளியை சந்தித்திருந்தாலும், அல்லது சிறைச்சாலை இருப்பவர்களை பார்த்தாலும், அல்லது உடுத்துவதற்கு ஆடை கொடுத்திருந்தாலும், நல விசாரித்தாலும் கூட நான் அதனுடைய கைமாறை உங்களுக்கு கொடுப்பேன். சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அன்பும் நற்செயலும் எங்கிருக்கின்றதோ அங்கு நாம் இறைவன் உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆன்மீகவாதியான குன்றக்குடி பொன்னம்பலம் அடிகளாருடைய செயல்களை நாம் அறிந்திருக்கின்றோம். அவர் ஆன்மீகத்தையும் சமூக சேவையையும் இரண்டு கண்களாக பாவித்து செய்யக்கூடிய நபர். 2004 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி நாகப்பட்டினம் பகுதியிலே சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார். இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று கேட்கலாம். குன்றக்குடி பொன்னம்பலம் அடிகளார் ஒரு சன்னியாசி. இவர்கள் இறந்தவருடைய வீட்டிற்கு செல்வது அவருடைய அந்த சன்னியாசத்திற்கு புறம்பானது. தன்னுடைய தாயுடைய இறப்புக்கு கூட குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் செல்லவில்லை. ஆனால் தாய் இறந்ததற்கு செல்லாத நபர் சுனாமியால் ஆயிரக்கணக்கான மக்கள் குவியல் குவியலாக இறந்தவர்களுக்கு மத்தியில குன்றக்குடி அடிகளார் 24 மணி நேரமும் அங்கு உதவிக்கரம் நீட்டினார். அப்போது பத்திரிகையாளர் கேட்டார்கள், தாயிறந்ததுக்கு செல்லாத ஒரு சன்னியாசி நீங்கள் இப்படி இங்கு சுனாமியால் இறந்த நபர்கள் குவியல் குவியலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி உங்களுடைய பணி ஏற்றுக்கொள்ளப்படும்? சன்னியாசியாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்தலிலும் நற்செயல்களிலும் நான் கடவுளை பார்க்கின்றேன் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர். நமக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடோ அல்லது மத ஆன்மீக பிடிப்போ பிறருக்கு உதவிக்கரம் நீட்ட எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. மதம் ஒரு தடையல்ல, நம்முடைய வழிபாடு ஒரு தடையல்ல. ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், நான் உன்னுடைய பலியே அல்ல, இரக்கத்தை நான் நாடுகிறேன். நீ என்ன காணிக்க கொடுக்கிற, எவ்வளவு நேரம் நீ எனக்காக டைம் செலவு செய்கிற என்பது எனக்கு முக்கியம் அல்ல. ஆகையால் தான் நல்ல சமாரியன் வழியாக ஆண்டவர் அருமையான உவமையை கூறுகிறார். இதோ உனக்கு அடுத்திருப்பவர் யார்? அந்த நல்ல சமாரியனை போல உதவி செய்பவர். அங்கு லேவி வருகிறார், குரு வருகிறார். அவர்களுக்கெல்லாம் அவருடைய கடமை, அவருடைய கோயில் காரியங்கள், அவருடைய மதம், இவைதான் முக்கியமாக இருந்தன. ஆனால் நல்ல சமாரியன் அத்தனையும் கடந்தவனாக இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட தேவையுள்ள நபர்களுக்கு அதற்கு நேரங்காலம் இல்லாமல், நேரங்காலம் பார்க்காமல் நம்முடைய உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதுதான் இந்த நாளில நாம் சிந்திக்கக்கூடியவை. நினைத்து பார்ப்போம். சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கே செய்தீரே என்று ஆண்டவர் கூறுகிறாரே, அப்படி சின்ன சிறியோருக்கு நாம் என்னென்ன செய்கின்றோம்? செய்ய முன்வருவோம். சிறப்பான விதத்தில் இந்த தவ காலத்தில் இன்று 6ஆம் நாள் நாம் எடுக்கக்கூடிய அந்த தவ முயற்சிகள் அத்தனையும் நம்முடைய சேமிப்பாக இருக்கட்டும், நோம்பாக இருக்கட்டும், அல்லது தான தர்மமாக இருக்கட்டும், ஜெபமாக இருக்கட்டும், அந்த சின்ன சிறியோர்களை நோக்கி பட்ட பயனாளிகளை சென்றடையக்கூடிய அரும்பணி ஆற்ற, நற்செயல் ஆற்ற, நல்ல காரியங்களிலே முனைப்போடு செய்ய இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. கடைசி நாட்களில் நீ வெள் ஆடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரிப்பது போல ஏதோ நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரிப்பேன். நல்லவர்கள் சின்ன சிறியோருக்கு நல்லதை நினைத்தார்கள், கெட்டவர்கள் அவர்கள் ஒருபோதும் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவர்களுக்கெல்லாம் தம்முடைய குடும்பம், தம்முடைய பணம், தம்முடைய புகழ், தம்முடைய மதம், இப்படியாக ஒரு பிடிவாத குணம் கொண்டவர்களாக, ஒரு சமூக விரோதிகளாக வாழ்ந்தார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி மனித இரக்கத்தோடு, மனித மாண்போடு யாரெல்லாம் உமக்காக பணியாற்றினார்களோ மறைமுகமாக, அத்தனை பேருக்கு நீ கைமாறு கொடுக்கக்கூடிய தேவன். இந்த தவக்காலம் அப்படிப்பட்ட இரக்கத்தையும் பரிவையும் மன்னிப்பையும் நாங்கள் பெற்றவர்களாக வாழ, சின்ன சிறியோர்களை அடையாளம் கண்டு உதவி செய்ய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.